சிவாய நமஹா. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்துவமான குணாதிசயங்கள், அவங்களுக்கு வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எப்படியான பலாபலன்களை அவர்கள் பெறுகின்றார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம்.
ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுடைய குணாதிசயத்தை கொஞ்சம் நல்லா விரிவாக பார்ப்போம், தெளிவாக பார்ப்போம். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கையிலே உடல் வருத்தப்பட்டு முன்னேறக்கூடிய சுபாவம் கொண்டவர்கள் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்கள் குறிப்பாக வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். இந்த தெய்வம் அப்படிங்கிறது அத்துணை பேரும் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் தான் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுடைய தெய்வம். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரக்காரங்க எந்த செயலிலுமே தன் நிலையை விட்டு கொடுக்காம தனக்கு என்ன கௌரவம், தனக்கு என்ன வேணும், தனக்கு எந்த செயல் செய்யணும், எதை நான் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறதுல யாருக்காகவும் அவங்க காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சமரசம் செய்து கொள்ளாமல் வாழ்க்கையிலே ஒரு முன்னேறுவதாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையிலே ஒரு படிப்பு படிப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுப்பதாக இருந்தாலும் சரி, அதிலே அவங்களுடைய நிலைப்பாட்டிலே உறுதியாக இருக்கக்கூடிய திண்ணம் கொண்டவர்கள் ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க. இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு முதல்லையே புதன் தசை வரும். அதனால படிப்பு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப அமோகமாக இருக்கும். உங்களுக்கு நல்ல படிப்பு, மதி யூகம், ஒரு விஷயத்தை நல்லா டெக்னிக்கலாக அதை யோசிக்கிறது, எப்படி செய்யணும், எப்படி இதை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்புன்னு ரொம்ப சீராக இருக்கும் அவங்கள்ட்ட. மேலும் ராசியாதிபதியாகவே சந்திரன் வருகின்றபடினாலே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆட்சி இடத்துல உட்காருவார். அதனால சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. எந்த செயல்லையுமே ஒரு தொய்வுங்கிறதே இருக்காரு. துரு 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 துருன்னு வேலையை செய்து கொண்டே இருக்கக்கூடிய பக்குவம் கொண்டவர்கள் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் அது செய்யுந்தா தான் முன்னேற்றம் அப்படின்னா அந்த செயலை செய்து கொண்டே இருப்பார்கள். அவங்களுக்கு அவங்களுடைய இளமை காலம் நல்ல படிப்பாக இருக்கும். அதே மாதிரி அந்த புதன் தசை முடிந்தவுடன் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேது தசை வரும். இந்த கேது தசையில அவங்க வாழ்க்கையில குறிப்பாக சொல்லணும்னா ஒன்று அவங்களுடைய தாத்தா பாட்டியாக இருக்கலாம், அல்லது தாய் தந்தையர் யாரோ ஒருத்தவங்களை அவர்கள் சிறு வயதிலேயே இழக்க வேண்டி கூட வரலாம் ஆயில நட்சத்திரக்காரங்க. அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் கேது தசையில. அடுத்து வரக்கூடிய சுக்கிர தசை, இந்த ஆயில நட்சத்திரத்தினுடைய 2 1 1 2 இந்த பாதம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சுக்கிர தசை பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா 25 வயசுக்கு கிட்டத்தட்ட தான் அது அந்த சமயத்தில் தான் வரும். ஆனால் 3, 4 ஆகிய பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 9 வயசு அல்லது வந்து 15 வயசுலேயே வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு பொதுவாகவே சுக்கிர தசை அப்படிங்கிறது ஒரு நல்ல சிறப்பான தசையாக இருக்காது. இந்த சுக்கிர தசை முடிந்து அடுத்து வரக்கூடிய சூரிய தசை அப்படிங்கிறது இரண்டாம் பாவத்திற்கான தசை இவங்களுக்கு. அதே மாதிரி சுக்கிர தசை இவங்களுக்கு 11க்கான தசையாகவும் அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 4க்கான தசையாகவும் இருக்கின்றபடியினால ஒரு வாகனம் வாங்குறதாக இருக்கலாம், உல்லாசமான இடத்துக்கு போகலான்னு ஒரு சிறு வயசுல நினைக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே நடக்கும் இவங்களுக்கு. ஆனால் அதனால வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்குமே தவிர பொன் பொருள் ஆபரணங்கள் வீடு வசதி வாய்ப்புகளை சேர்க்கக்கூடியது அந்த சுக்கிர தசையிலே உங்களுக்கு கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க இந்த விஷயத்தை. ஆயில நட்சத்திரக்கார நல்லா கவனிச்சதை கேளுங்க. எதற்காக சொல்றேன்னா அந்த சுக்கிர தசை நல்ல பலனை இவர்களுக்கு ஒரு அனுபவத்தை தருமே தவிர வாழ்க்கைக்கான பொன் பொருளை தராது. ஆனால் அடுத்து வரக்கூடிய சூரிய தசை இந்த ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இதனுடைய தசை அமைப்பு எப்போ வரும் அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25லேருந்து 30 வயசுக்குள்ளே உங்களுக்கு வரும். 25லேருந்து ஒரு 35 வயசுக்குள்ளே இந்த டயத்தில் தான் வரும் அவங்களுக்கு சூரிய தசை. இந்த சமயத்திலே தான் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும். இப்போ தான் நடக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு கொஞ்சம், அதாவது 1, 2 ஆகிய பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுக்கிர தசை முடிந்து அடுத்து வரக்கூடிய சூரிய தசை கொஞ்சம் ரொம்ப காலம் தள்ளி கூட வந்துடும். சில சமயம் 32 வயசு 33 வயசுல கூட வரும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த திருமணங்கிறதே நடக்கும். அதனால் ஆயில்ய நட்சத்திரக்காரங்கள் கொஞ்சம் சில பேருக்கு கொஞ்சம் ரொம்ப லேட்டாக கூட திருமணம் நடக்கும். ஆனால் 3, 4 ஆகிய பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு வரலாம். அதனால் திருமணம் நடைபெறுவதாகத்திலும் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா குழந்தைகள் மீது அதிகமான அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இவர்களுடைய குழந்தைகளும் இவர்கள் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருப்பார்கள். ஏன்னா ஆயில நட்சத்திரக்காரங்கள் குழந்தைகளை வளர்க்கும் போது நல்ல ஒரு சிந்தனை கொண்டவர்களாகவே வளர்க்கப்படுவார்கள். அதனால உங்களுடைய தாய் தந்தையராவது ஆயில நட்சத்திரக்காரர்களாக இருந்தாங்க நீங்களாம் ரொம்ப லக்கி. ஏன்னா அவங்களுடைய வளர்ப்பில் நீங்கள் வளர்ந்திருக்கும் போது நல்லா செழுமையான முறையிலே நல்ல அறிவுள்ளவர்களாக அன்புள்ளவர்களாக நீங்கள் வளர்ந்திருப்பீர்கள். ஆயில நட்சத்திரக்காரர்களை தாய் தந்தையராக கொண்டவர்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த 3, 12 அப்படிங்கிறது புதனினுடைய ஆதிக்கம் கொண்டு புதன் ராசியாதிபதியாக வர்றதுனால இவங்களுக்கு நரம்பு சார்ந்த சில உடல் உபாதைகள் அடிக்கடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நரம்பு அல்லது வெரிகோஸ் வெயின், கால் இந்த முட்டி இழுக்கிறது அல்லது வந்து பார்க்கின்சன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய அந்த மாதிரி நரம்பு சார்ந்த உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம். சரி, எதை வந்த சாமியை வழிபாடு செய்தால் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படின்னா, இவங்க சர்ப்ப தெய்வங்கள், பாம்பு தெய்வங்கள், நாக தேவதைகள், நாக கன்னிகள், நாகராஜன் போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்யணும். அந்த மாதிரி பாம்பின் சொரூபமாக இருக்கக்கூடிய கடவுளை வழிபாடு செய்தார்களே ஆனால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி நாகராஜர்கள் வழிபாடு செய்த சிவபெருமான் கோவில், அதாவது வந்து நாகேஸ்வரன் கோவில், திருநாகை காரோணம், திருநாகூர், இந்த மாதிரி நிறைய கோவில், திருப்பாம்புபுரம் அப்படின்லாம் பாம்புகள் வழிபாடு செய்த கோவில்கள் நிறையா இருக்கு. இந்த மாதிரி கோவில்களை ஆயில்ய நட்சத்திரக்காரங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் பிரதோஷ தினத்திலே. அல்லது மாசம் மாசம் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு ஒரு நாள் முள்ளது 2 நாள் முள்ள மாச சிவராத்திரின்னு வரும். மாசி மாசத்துல வரக்கூடியது மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாசமும் மாச சிவராத்திரி வரும். அந்த மாரி நாளிலே ஆயில்ய நட்சத்திரக்காரங்கள் இந்த சிவன் கோவிலிலே சென்று சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். மாலை வேளையில் வழிபாடு செய்யணும். அந்த சாயரட்ச வேலைன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்திலே வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் அனைத்து விதமான இகபர சௌபாகியங்கள், வம்ச அபிவிருத்திகள், மனதிற்கு ஏற்றாற் போல மாங்கல்ய பாக்கியம் அப்படிங்கிறது ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்படியாக சர்ப்ப தெய்வங்களை வழிபாடு செய்தீர்களே ஆனால் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். சிவாய நம.
அக்னியை முதலாக கொண்டுதான் ஒரு மனிதனுடைய பரிணாமம் என்பது ஆரம்பமாகியது அப்படிங்கிறது தான் விஞ்ஞானிகளுடைய கூற்று. அப்படியாக ஒரு மனிதன் இந்த நெருப்பை என்னால் மூட்ட முடியும், நெருப்பை என்னால் அணைக்க முடியும் என்பதை அறிந்து கொண்டதே மனிதனுடைய முதல் பரிணாம விஞ்ஞான வளர்ச்சி. அப்படியான அக்னி முதலாக கொண்டு தான் வேதங்கள் துவங்குகிறது. அதுதான் ரிக்வேத காலத்தினுடைய ஆரம்பம். அக்னிமேஹேலே புரோஹிதம் என்று ரிக்வேதம் ஆரம்பிக்கின்றது. அப்படியான அந்த ரிக்வேத காலம், அடுத்தபடியாக யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று 4 வேதங்கள். இந்த 4 வேதத்தினுடைய 6 அங்கங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதைத்தான் ஷட் அங்கம், ஷடங்கம் என்று பெயர். இந்த 6 அங்கம், அதில் முக்கியமான 6 அங்கங்கள் என்னென்ன அப்படின்னா சிக்ஷை, வியாகரணம், சந்தஸ், நிருத்தம், ஜோதிஷம், கல்பம் அப்படின்னு இதற்கு 6 அங்கம். இதைத்தான் நான் சுருக்கி ஷடங்கம் என்று சொல்லுகிறோம். அதிலே ஒரு முக்கியமான அங்கம் என்பதுதான் ஜோதிடம். இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் வாயிலாகத்தான் வானியலினுடைய தன்மை நம் வாழ்க்கையிலே எவ்வாறு அது வெளிப்படுகிறது என்பதை தெரிவிக்கின்றது. இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் அடியேனுக்கு ஏற்பட்ட அனுபவம் என்பது அலாதியானது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நல்ல ஒரு குருநாதர் இறைவனுடைய அனுகிரகத்திலே எனக்கு கிடைக்கப்பெற்று அவரிடம் 5 வருடங்கள் குருகுல வாசம் இருந்து ஆகமங்கள், திருமுறைகள் மற்றும் வேதத்தை அவரிடம் நன்கு பயின்று, அதற்கு மேல் பிரத்யேக குருநாதரிடம் 2 வருடங்கள் ஜோதிடத்திற்கென்று தனித்துவமாக நான் அவரிடம் அதை பயிற்சி செய்தேன். அதன் வாயிலாக இன்றைய தினம் கூட குறைச்சி பார்த்தோம் அப்படின்னா 5000 ஜாதகங்களுக்கு மேல் பார்த்து பலன்களை சொல்லி அவர்கள் இன்றைய தினம் இறைவனுடைய அனுகிரகத்திலே நல்ல நிலையில் இருக்கின்றார்கள். இப்படியாக உங்களுக்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தியடைந்து நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும் பொருட்டும், உங்களுக்கு திருமண தடைகள் நிவர்த்தி அடைந்து திருமணம் கைகூடுவதற்காகவும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, மேலும் வாழ்வாதாரத்திலே உயர்ச்சி நிலையை எட்டுவதற்காகமாக, உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காகமாக, எதிரிகளை வெற்றி பெறும் பொருட்டும் இங்கே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எளிய முறையில் இதை தொடர்பு கொண்டு அடியனுடன் பேசி உங்களுக்கு ஜாதகம் சார்ந்த தீர்வை பெற முடியும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.